வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 82. அறைக்குள் வந்ததும் தீரன் தியாவிடம் அருகில் வந்து உட்கார்ந்தான். தியா எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கவும் அவள் கையை மெல்ல பிடித்து அழுத்தியவன், புனக்குட்டி thanks என்று சொல்ல, ஏன் என்று கேட்டாள் தியா. ஏன்னா இன்னைக்கு நீ இந்த தீரனோட ஒய்ஃபா நடந்துகிட்ட என்று சொல்ல தியாவின் கண்ணில் இருந்து வழிந்த கண்ணீர் அவனது கையில் விழுந்தது. அவளது முகத்தை நிமிர்த்தி பார்த்த தீரன் என்ன என்று கேட்க தியா ஒன்றுமில்லை என்று தலையாட்டினாள். அப்பொழுதுதான் அவளது காயத்தை கவனித்தான் தீரன். அவளது குண்டடிப்பட்ட காயத்திலிருந்து ரத்தம் கசிய தீரன் பதற்றத்துடன், ஹே, உனக்கு என்னாச்சு என்று கேட்க அவளது முகம் வலியில் சுருங்கியது. பதற்றம் அடைந்த தீரன் உடனே மருத்துவருக்கு அழைக்கவும் தீரனின் வீட்டிற்கு வந்தனர். தியாவின் காயத்தில் ரத்தம் வழிந்த இடத்தில் கட்டை பிரித்து சோதித்துவிட்டு மீண்டும் தியாவிற்கு மருந்து வைத்து கட்டுக்களை போட்டனர். பிறகு அவளுக்கு இன்ஜெக்ஷனை போட்ட மருத்துவர் தீரனிடம், மிஸ்டர் தீரன், நீங்க கொஞ்சம் உங்க மிஸ்ஸஸை கவனமா பார்த்துக்கோங்க. அவங்க ரொம்ப எமோஷ்னல் ஆகியோ இல்லை ஸ்டெயின் பண்ணாலோ ப்ளீடிங் ஆகும். காயம் கொஞ்சம் ஆழமா இருக்கதால சரியாக கொஞ்ச நாள் ஆகும் என்று சொன்ன மருத்துவர் அங்கிருந்து சென்றார். அவரை அனுப்பிவிட்டு உள்ளே தீரன் வர தியா கட்டிலில் சாய்ந்தபடி அமர்ந்திருந்தாள். அவளது அருகில் உட்கார்ந்த தீரன் அவளது கையை பிடித்து கொண்டு, சாரி பூனைக்குட்டி, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல என்று கேட்க, எனக்கு ஒன்றில்ல தீரா என்றாள் தியா. அவளது தலையை லேசாக கோதியவன், எதை பற்றியும் யோசிக்காம நல்லா தூங்கு, வா படுத்துக்கோ என்று தீரன் சொல்லவும் ம் என்று தலையாட்டியவளை தன் மார்பில் சாய்த்து கொண்ட தீரன், ம் கண்ணை முடிக்கோ என்றான். தீரன் அவளை மென்மையாக அணைத்து கொள்ள தியா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். என்ன புனுகுட்டி, ஏதாவது சொல்லணுமா என்று தீரன் கேட்க ஒன்றுமில்லை என்று தலையாட்டிய தியா தீரனின் சட்டையை இறுக்கமாக பிடித்து கொண்டு தன் கண்களை மூடிக்கொண்டாள். அவளது செயல்களை ரசித்த தீரன் அவளை இதமாக தட்டி கொடுக்க தியாவும் கண்களை மூடி உறங்க ஆரம்பித்து விட்டாள். மறுநாள் காலை எழுந்த தீரன் வழக்கம்போல் ஜிம்மிற்கு சென்றுவிட மெல்ல கண் விழித்த தியா அருகில் தீரன் இல்லாததை பார்த்தவள் எங்கே போயிருப்பான் என்று தேடினாள். அறையில் தீரன் இல்லை என்று தெரிந்ததும் மெல்ல வெளியே வந்தவள் தீரனை தேடிக்கொண்டு நடந்து வர வெளியே கார்டனில் தியாவின் தந்தை செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தார். தனது தந்தையை அப்படி பார்த்ததும் தியாவின் மனம் கலங்கிவிட்டது. அப்படியே நின்றபடி தியா அவரையே பார்த்து கொண்டிருக்க அவளை கவனித்த அவளது தந்தை தியாவின் அருகில் வந்தவர், அம்மாடி இப்ப எப்படி இருக்கு உடம்பு என்று கேட்கவும் தியா பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருக்க, தியாமா உன்னை தாண்டா கேட்கிறேன் என்று மீண்டும் கேட்டார். நீங்க ஏன்பா இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க என்று தியா ஆத்திரப்பட்டாள். இதுல என்னம்மா இருக்கு, நம்ம வீட்டு வேலையை நாம தானே பார்க்கணும் என்று தியாவின் தந்தை சிரித்து கொண்டே சொல்லவும், ப்ளீஸ்பா இதெல்லாம் நீங்க பண்ணாதீங்க, இங்கிருந்து கிளம்பிடுங்க என்று தியா சொல்லவும் அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தார் அவளது தந்தை. அப்பொழுது ஜிம்மில் ஒர்க் அவுட்டை முடித்துவிட்டு வந்த தீரன் இருவரும் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்ததும் அவனுக்கு கோபம் கட்டுக்கடங்காமல் வர வேகமாக அவர்களிடம் வந்தான் தீரன்.
தீரன் கோபமாக வந்து நிற்பதை பார்த்ததும் தியாவிற்கு பயம் வந்துவிட்டது. தீரா ப்ளீஸ் இங்க என்று ஏதோ சொல்ல வரவும், நீ எதுவும் பேச வேணாம், வாய மூடு என்று தீரன் அதட்ட தியாவின் தந்தைக்கு ஒரு மாதிரியாக ஆகிவிட்டது. மாப்பிள அது வந்து என்று தியாவின் தந்தை ஏதோ சொல்ல வர அவரை பார்த்து முறைத்த தீரன், இன்னொரு தடவை என்ன மாப்பிள அது இதுன்னு சொன்ன மரியாதை கெட்டுரும் என்ற தீரன் தியாவை பார்த்து முறைத்தான். கண்ட வேலைக்காரங்கிட்டெல்லாம் இங்க நின்று உனக்கு என்ன பேச்சு என்று கேட்க தியா அவனை கேள்வியாக பார்க்கவும் உள்ள வா என்று அவளது கையை பிடித்து அழைத்து கொண்டு தனது அறைக்கு சென்றான் தீரன். இவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அதிதி, அடடா வினய், நீ வச்சாலும் வச்ச செம்ம ஆப்பு தான் போ, ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள இன்னும் முட்டிக்கலையே என்று அதிதிக்கு சற்று வருத்தமாகவும் இருந்தது. தியாவுடன் தனது அறைக்கு சென்ற தீரன், நீ ரெஸ்ட் எடு என்று சொல்லிவிட்டு கோபமாக பாத்ரூமிற்குள் செல்ல தியா மெல்ல தனது படுக்கைக்கு சென்று உட்கார்ந்தாள். தியா தற்சமயம் இருக்கும் நிலைமையில் அவளிடம் கோபப்படக்கூடாது என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவன் தனது கோபம் குறையும் வரை தண்ணீரில் நின்றான். சற்று நேரத்தில் குளித்து முடித்து உடைமாற்றி வெளியே வந்த தீரனை பார்த்த தியா என்ன சொல்ல போகிறானோ என்று பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். தியாவின் அருகில் வந்த தீரன் சற்று நேரம் அவளது முகத்தையே பார்த்தவன் அவள் அருகில் நெருங்கினான். அவளது இரு கன்னத்திலும் கை வைத்து தாங்கி பிடித்தவன், என்னாச்சு பொண்ணுக்குட்டி, இன்னும் பெயின் இருக்கா என்று கேட்க தியா இல்லை என்று தலையாட்டினாள். சரி, நீ எதுக்கு கீழெல்லாம் வர்ற, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல என்று தீரன் அக்கறையாக சொல்லவும் தியாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. தியா தீரனை பார்த்து விழித்து கொண்டிருக்க, சரி நீ போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நான் பிரேக்ஃபாஸ்ட் மேலேயே கொண்டு வர சொல்றேன் என்று தீரன் தியாவை அனுப்பிவிட்டு பிரேக்ஃபாஸ்டை தனது அறைக்கே கொண்டு வர உத்தரவிட்டான். சற்று நேரத்தில் காலை உணவு தனது அறைக்கே வர தியா தீரனின் கோபத்தை நினைத்து சற்று பயந்து கொண்டேதான் இருந்தாள். ஆனால் தீரனோ எந்த கோபமும் இல்லாமல் சாதாரணமாக அவளிடம் வா சாப்பிடலாம் என்றதும் ம் என்று தலையாட்டியபடி தியா அவன் அருகில் வந்து உட்கார்ந்தாள். தீரன் பிளேட்டை அவளிடம் நீட்ட அதை வாங்காமல் தியா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். நீயே சாப்பிட்றியா இல்ல நான் ஊட்டி விடட்டுமா என்று தீரன் கேட்கவும் தியா அவனை பார்த்து விழித்தாள். ஏ பூனைக்குட்டி, உனக்கு என்னாச்சு, ஏன் காலையிலிருந்து இப்படி முழிச்சிட்டே இருக்க என்று தீரன் கேட்கவும், அது வந்து தீரா, உனக்கு என் மேல கோபம் இல்லையா என்று தியா தயங்கியபடியே கேட்கவும், கோபமா, எதுக்கு என்று தீரன் எதுவும் நடக்காதது போல் கேட்க தியா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். தீரன் தட்டில் இருந்த இட்லிகளை சிறிது சிறிதாக கிள்ளி அவளுக்கு ஊட்டிக்கொண்டே அவளிடம் பாசமாக பேசிக் கொண்டிருந்தான். தியாவிற்கோ எப்படி ரியாக்ட் செய்வது என்றே தெரியாமல் அவன் ஊட்டிவிடும் இட்லி துண்டுகளை விழுங்கிக் கொண்டிருந்தாள். தியாவிற்கு ஊட்டி முடித்த பிறகு அவளுக்கு குடிக்க தண்ணீரை கொடுத்துவிட்டு தானும் உணவை அருந்திய தீரன் தியாவிற்கு மாத்திரைகளை எடுத்து வந்து கொடுத்தான். அவளும் பதில் பேசாமல் அதை வாங்கி விழுங்கிய தியா குழப்பத்துடனேயே உட்கார்ந்திருக்க, ஹேய் பூனைக்குட்டி, நீ ரெஸ்ட் எடுக்கிறியா என்று கேட்கவும் ம் என்று தலையாட்டினாள். சரி படுத்துக்கோ என்று தியாவை படுக்க வைத்த தீரன் அங்கிருந்து செல்ல எத்தனிக்க அவனது கையை பிடித்து கொண்ட தியா, எங்க போற தீரா என்று கேட்டாள். அவளை பார்த்து புன்னகைத்த தீரன், நான் எங்கடி போக போறேன் என்று கேட்டவன் அவன் அருகில் வந்து உட்கார்ந்தான். தியா அவனது மார்பில் சாய்ந்து கொள்ள அவளை மெல்ல அணைத்து கொண்ட தீரன், பூனைக்குட்டி நான் சொல்றத கவனமா கேட்கிறியா என்று கேட்கவும் தியா பயத்தில் சட்டென திரும்பி அவன் முகத்தை பார்த்தாள். அடியே, நீ ஷாக்குற அளவுக்குலாம் எதுவும் சொல்ல மாட்டேன், படுத்துக்கோ என்று தன் நெஞ்சில் சாய்த்து கொண்ட தீரன், இப்போதைக்கு உன்னோட ஹெல்த் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், சரியா? ஒழுங்கா சாப்பிடு, டேப்லெட் போடு, அப்புறம் ரெஸ்ட் நல்லா எடுக்கணும், கண்டதையே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது, முக்கியமாக ஸ்டெயின் பண்ணக்கூடாது என்று தீரன் சொல்லவும் தியா சரி என்று தலையாட்டினாள். அப்புறம் முக்கியமான விஷயம், இப்போ நீ முன்னாடி இருந்த தியா இல்லை, இப்போ இந்த தீரனோட ஒய்ஃப் தியா, அதை எப்பவும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும் என்று தீரன் நாசூக்காக அவள் அப்பாவிடம் பேசாதே என்பதை சொல்லவும் தியா அவனிடமிருந்து எழுந்தவள் தீரனின் முகத்தை பார்த்தாள். அவளது பார்வைக்கான அர்த்தத்தை புரிந்து கொண்ட தீரன், நான் சொல்றது புரியுதான்னு கேட்டேன் என்று கேட்கவும் தியா பதில் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அவளது அமைதி தீரனுக்கு கோபத்தை உண்டாக்க அவளது உடல்நிலையை நினைத்த தீரனால் எதுவும் திட்டவும் முடியாமல் அங்கிருந்து எழுந்து கொண்டான். அவனது கோபத்தை புரிந்து கொண்ட தியா, தீரா என்று ஏதோ பேச வர, ப்ளீஸ் டி, உன்னை நான் காயப்படுத்தக்கூடாதுன்னு நான் ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருக்கேன், ஆனா நீ அதை ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்னு எனக்கு தோணுது என்று தீரன் சொல்லவும் தியாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தீரன் அங்கிருந்து கோபமாக செல்லவும் மெல்ல படுக்கையிலிருந்து எழுந்த தியா, தீரா நில்லு என்றதும் சட்டென நின்றான் தீரன். அவனை பின்னால் சென்று தியா கட்டி கொண்டாள். தனது கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்ட தீரன், விடு நான் போகணும் என்று சொல்லவும், இல்ல போகாத, என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாத தீரா என்று தியா அழவும் இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.